வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருவேல் அறக்கட்டளை சென்னையிலிருந்து பேசுகிறோம். இந்த பதிவு திருப்பதியிலிருந்து வெளியிடுகிறோம். இந்த பதிவில் நாம் சிவன் கையில் இருக்கிற திரிசூலம் மற்றும் உடுக்கையினுடைய ரகசியம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். திரிசூலத்தினுடைய இடப்பகுதி சந்திர நாடியை குறிப்பதாகும். திரிசூலத்தினுடைய வலப்பகுதி சூரிய நாடியை குறிப்பதாகும். திரிசூலத்தினுடைய நடுப்பகுதி நடுநாடியை குறிப்பதாகும். திரிசூலத்தினுடைய இணைஞ்சிருக்கிற உடுக்கு என்பது குண்டலினி சக்தியினுடைய இயக்க ஆற்றலின் ஆதார சக்தியை குறிப்பதாகும். நம்ம உடுக்கையை அடிப்பது போல குண்டலினி ஆற்றலை தட்டும்போது அது நடுநாடியாக உச்சியை நோக்கி ஓடுகிறது. இந்த நிலையை ஒரு மனிதன் அடையும் பொழுது அவனுக்கு மூன்றாவது கண்கள் திறக்கப்பட்டு பஞ்சபூதங்கள் அவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு தெய்வமாக ஒரு சித்தராக நிலைத்து மக்களை பாதுகாத்து மக்கள் வேண்டுவதனை தரும் அருளும் ஆற்றல் அவனுக்கு கிடைக்கிறது. இதுவே சிவன் கையில் உள்ள திரிசூலம் மற்றும் உடுக்கையினுடைய ரகசியமாகும். ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.